ஏற்றி மூவரை எழுத வைத்தார். அந்த பாட்டையும் அவரே பாட வைத்தார். நாட்டையும் தமிழையும் பாட வைத்தார்.
நாட்டையும் தமிழையும் பாட வைத்தார்.
நாட்டையும் தமிழையும் பாட வைத்தார். அவர் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார். தந்தையும் தாயும் போல் அவர் இருப்பார். ஒரு தந்தையும் தாயும் அவருக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவர் இருப்பார். ஒரு தந்தையும் தாயும் அவர் அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவனின்றி எதுவுமே அசைவதில்லை. ஏழுதந்தா வணக்கம். 7 அவதாரங்களை நாமும் நால்வர்
லில்லி பூஞ்சோலை மாஞ்சோலை என்று
பெயர் பெற்று நாம் வாழ்ந்து வருகிறோம்.
வாழ்ந்து கொண்டு வருகின்றோம்.
இருந்தாலும் நாம் ஏழுவரும் ஒன்றாக சேர்ந்து நந்தவனம் சென்று ஆடி பாடி மலர்களை பறித்து ஆரவாரம் தொடுப்பது வழக்கம் அல்லவா?
சொல்லுடி, சேர்ந்து விட்டோம்.
வழக்கம் தானே சகோதரி.
புறப்படுங்க, போகலாம். என்ன
மறந்து விட்டாயா? நம்ம ஏழுவர் போவோம். ஆனா இன்று தினமும் நால்வர் வந்திருக்கிறோம். இன்னும் மூவரும் வரவில்லையே.
அடடே, ஆமா, அக்கா மூவரும் காணவில்லை.
கோவப்பட மாட்டாங்களா சகோதரிகள்? ஆமா.
சரி, ஒரு யோசனை.
என்ன
நாம் நால்வரும் ஒன்றாக இருக்கிறோம். அவர்கள் வர காலதாமதமாகும். ஆகையால் நாம் முன்பதாக சென்று மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து நாம் வைக்கலாம். அக்கா வந்த பிறகு அனைத்து மலர்களையும் அவர் கூந்தலில் சூடி அழகு பார்க்கலாம்.
நல்ல யோசனையா இருக்கிறது.
புறப்படலாமே.
அப்படி செய்யலாம்.
தோரண பறிக்கே
அத்தோரணம் படிக்கே
அத்தோரணம் பறித்து அருமரும வெத்தலையா ஒட்டால வாங்கி வைக்கல மச்சானே.
உண்மையில உண்மை எப்போ மச்சானே, என் மச்சானே,
உண்மையில உண்மை எப்போ மச்சானே.
அத்தோரணம் படிக்க
ஹரி ஹரி கோவிந்தா நாராயணா. அண்ணா அண்ணா கண்ணா வைகுந்த வாசா கோபால கண்ணா, என்னை காப்பாற்ற வர மாட்டாய் அண்ணா. நான் துன்பத்தில் வாடிக்கொண்டிருக்கின்றேன். என்னுடைய தங்கை நால்வர்களும் நந்தவனத்தில் ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக இருக்கிறார்கள். இருக்கலாமா? இருக்க விட மாட்டேன். ஆலயத்தில் இருக்க விளக்கானதை அழிந்து போக வேண்டும். கூந்தலை சூடிக்கொண்டு மலராக மட்டும் வாடி போக வேண்டும். முகமும் கருவழிந்து போக வேண்டும். கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம்.
அத்த மக உன்மீது அத்த வச்ச தன்னால,
உண்மையிலே அசவச்ச தன்னாலே
அத்த மக உன்னாலே அத்த வச்ச தன்னால.
நித்திர கலந்தது என்ன மச்சானே, நித்தமோ கலங்குது என்ன மச்சான், என் மச்சானே, நித்தமோ கலங்குது என்ன மச்சானே.
அத்தோரணம் படிச்சேன்.
தங்க
மன்னித்து விடு.
அக்கா,
என்னோட முகத்தை விழிக்காது.
நீங்கள் எங்கள் முகத்தை விளக்க வேண்டாம்.
அக்கா, நீங்க மூவரும் என் முகத்தில் முழிக்காதீங்க அக்கா.
சகோதரி, என்று நிலைமை நம்மளுக்கு இல்லை.
வாடிங்க.
என்னாச்சு? எந்த நிலைமை என்னாச்சு நமக்கு? ஐயோ!
அக்கா, நம்முடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய அணையா விளக்கானது தன்னால் அணைந்து விட்டது.
அது மட்டும் கிடையாது, நந்தவனத்து மலரை பார்த்தாயா, அனைத்து வாடி விட்டு இருக்கிறது.
அது மட்டுமா?
அது மட்டும் கிடையாது, தங்கை பூஞ்சோலை முகத்தை பார்த்தாயா?
ஐயோ!
பாதி கருகருத்து விட்டது.
என்னாச்சு நமக்கெல்லாம்?
புரியவில்லை.
ஒவ்வொரு முகம் ஒவ்வொரு பார்க்க முடியாமல் என்ன ஆச்சு நமக்கு? ஒன்றுமே புரியவில்லை.
அக்கா, இதை பாருங்கள், பயம் கொள்ள வேண்டாம்.
அச்சமா இருக்கிறது.
இதற்கு வழி தெரிய வேண்டும் என்றால் நம்முடைய அண்ணனை சந்திக்கலாம்.
ஆமா.
ஆமாம்.
கண்ணா, கோவிந்தா, எம்பெருமானே, சுவாமி,
வைகுந்தவாசா, கோபாலா, நாராயணா, ஹரி.
பட்டமட்டே பிரியனா பாண்டவ சகாயனா, நான் பாண்டவ சகாயனா. தொட்டே தொட்டே தொட்டல பறிவிட்ட இசையன் அந்த பார்த்தன் சாரதி எனக்கிட்ட ஜனார்தனன் தேவகிதே மைந்தனா ஸ்ரீதர கோவிந்தனா, தேவகிதே மைந்தனா ஸ்ரீதர கோவிந்தனா, நான் ஸ்ரீதர கோவிந்தனா. தேவ தேவன் தேவர்க்கு வாசு தேவன் மலர் கண்ணன் மேகவனம் தங்கு சக்கர கையண்ணா சாதுகாக்கும் மெய்யண்ணா, தங்கு சக்கர கையண்ணா சாதுகாக்கும் மெய்யண்ணா, நான் சாதுகாக்கும் மெய்யண்ணா. சகல சகல பரிபூரணாகில முகுங்கரன தந்த சந்தமுட நந்தங்களை முந்தவன். இந்த வைகுந்தத்திலே வைகுந்த வாசன் லட்சுமி சமேதன் கமலக்கண்ணன் கார்மேக வண்ணன் என பல நாமதேசனும். அது மட்டுமில்லாமல் தசம் என்று சொல்லக்கூடிய 10வது எடுத்து பல அரக்கர்களை வென்று இப்போது யாதொரு குறையில்லாமல் இருக்கின்றேன். இருந்தாலும் என்ன இது, என்னுடைய தங்கையின் குரலோசை கேட்கின்றது.
அண்ணா அண்ணா
தங்கா,
ஆ நிசமணி பக மணி பக ஆ நிசக நிசனி ஆ ஆ ஆ ஆ பமக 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 ச.
ராகவனே ரமணா ரகுநாதா,
ராகவணி ரமணா ரகுநாதா.
ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் பரந்தா.
ராகவணி ரமணா ரகுநாதா.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாக எழுந்தாலே மண்மேலே. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாக எழுந்தாலே மண்மேலே.
வைதேகிநாதா படைமலை வாசா.
ஆனந்தா அழிவைத்தா.
ஆ ஆ ஆ ஆ.
யாகேசர் உன் நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா. ராகவணி
ரகுநாதா பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரதா
ராகவனி ரமணா ரகுநாதா.
ரகுநா. அண்ணா அண்ணா கண்ணா அண்ணா கண்ணா அபயம் அண்ணா.
எங்களுக்கு மாறா துயரம்.
துயரே நம்மா சொல்லுவாயம்மா.
துயரேனம்மா சொல்லுவாயம்மா.
துயரே நம்மா சொல்லுவாயம்மா.
அண்ணா
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது?
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது?
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது? துயரே நம்மா சொல்லுவாயம்மா.
அம்மா அம்மா.
தங்கா, என்றும் இல்லாத இன்று தினம் என்ன கண்ணீரும் கமலுமாக காட்சி அளிக்கின்றார்.
அண்ணா
உங்களுக்கு யாரால் துயர் நேர்ந்தது? என்ன நேர்ந்தது? எப்படி நேர்ந்தது?
அண்ணா, நந்தவனம் சென்றோம், ஆடினோம் பாடினோம், சந்தோஷமாக இருந்தோம்.
அப்போது ஆலய இருட்டு விளையாடுது அணைந்து விட்டது.
அணைந்து விட்டது.
ஆமா,
பிறகு பிறகு
மலரெல்லாம் கருகருத்து போய்விட்டதுண்ணா. எங்க நால்வர் முகமும் கருகி போய்விட்டது அண்ணா. முகலம் பாருங்கள் அண்ணா, முகலம் பாருங்கள்.
அண்ணா, மலர்கள் அத்தனையும் கருகத்து விட்டது அண்ணா.
தங்கா கருகருத்து விட்டது.
என்ன நடந்தது எங்களுக்கு?
ஆமா, வாடி விட்டது
என்ன ஆச்சு? விளம்புங்கள் அண்ணா, விளம்புங்கள்.
இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று தெரியாமல் இந்த அண்ணனை நாடி வந்திருக்கின்றீர்கள்.
என்ன அண்ணா?
உங்களை தேடி வந்திருக்கிற அண்ணா தங்கைகள் அனைவரும் சொல்லுங்கள்.
தங்கா, இவை அனைத்தும் ஒரு சாபத்தினால் இருந்தது அம்மா.
சாபமா?
ஆமா,
யாரு கொடுத்த சாபம்?
உங்களுக்கெல்லாம் மூத்தவள் இருக்கின்றாள் அல்லவா செல்லி, அவள் கூட சாபமே தான்.
ஆமா, போது நிறுத்துங்கள் அண்ணா. உன் விளையாட்டுக்கு ஒரு அளவு இல்லையா?
அண்ணா.
குறும்புக்கார அண்ணன்
எங்கள் சகோதரி எங்களுக்கு ஏன் சாபத்தை கொடுக்க வேண்டும்?
ஏன் சாபத்தை கொடுக்க வேண்டும்?
அவளுக்கு கோபம் வரும் அளவிற்கு தங்கை நாங்கள் தவறு எதுவும்.
எந்த தவறு எதுவும் செய்யவில்லையே
நீங்கள் தான் தவறு ஏதும் செய்யவில்லை. ஆனால் தான் ஒரு துன்ப நிலையில் இருக்கும் போது நீங்கள் அனைவரும் ஆடி பாடி சென்றீர்கள் அல்லவா? என் தங்கை அனைவரும் துன்ப நிலையில் இருக்கும் போது நீங்கள் அனைவரும் ஆடி பாடிக்கொண்டு சென்றிருக்கிறேன் அப்படி என்று உங்களுக்கு அனைவருக்கும் சாபத்தினை கொடுத்து விட்டார்.
ஓ, புரிந்து விட்டது. நாம் நால்வரும் சந்தோஷமாக ஆடுவது பாடுவது
சகோதரி.
அவளுக்கு பொறுக்கவில்லை.
மனம் பொறுக்கவில்லை.
அப்படின்னா
மனம் பொறுக்காமல் அவள் துன்பத்தில் இருக்கிறாளாம்.
சகோதரி எந்த நிலைமையில இருக்கிறாள் அண்ணா?
இப்பொழுது துன்பத்தில் இருக்கின்றார், வாடி வதங்கி கொண்டிருக்கிறார்.
ஐயோ, என்னடி ஆச்சு?
அவள் துன்பத்தில் இருக்கும் பொழுது நாம் சந்தோஷமா இருப்பதால் அவன் நமக்கு சாபத்தை கொடுத்தான்.
இந்த நேரத்தில் நம்மளுக்கு ஆதரவா இருக்க வேண்டாம் அவளுக்கு.
ஆமா அண்ணா, அக்காவை பார்க்க வேண்டும்.
சகோதரி பார்க்க வேண்டும் அண்ணா. நாங்கள்
பார்க்க வேண்டுமா?
அழையுங்கள்.
அழைங்கள் அண்ணா கண்ணா வைகுண்ட வாசா கோபால கண்ணா ஆபத்தாண்டவா அநாத
தங்கா செல்லி, சகோதரி,
இந்த நிலைமையில உன்னை நாங்கள் பார்ப்பது.
கோவிந்தா கூப்பிட்டாலும் கூப்பிட்டு குரலுக்கு ஓடி வந்து குறையை தீர்ப்பாய் அண்ணா. நாம துன்பத்தையும் துயரத்தையும் பாரு அண்ணா, உன் தங்கை நிலைமை பாரு அண்ணா, என்னை காப்பாற்ற வந்து விட்டாய் அண்ணா.
தங்கா, உனக்கு என்னதான் துயர் இருந்தது?
அண்ணா, ஒரு மாநிலத்தில் எதை கேட்க கூடாது அது கேட்டு விட்டேன் அண்ணா.
அப்படி என்ன தங்கா கேட்டாய்?
தாய்க்கு தலைமகளாய் இருக்க வேண்டும், தலைச்சகர் சுமந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்ணை நறுமலி கொடுத்தா உன் கண் முன்னே தோண்டி காட்சி அளிப்புன்னு உரைத்து விட்டேன் அண்ணா.
கேட்கலாமா? தவறுதானே, நரபலி கேட்பது தவறுதானே.
தவறுதானா
பிறகு என்ன நடந்தது?
கொடுக்கின்ற பலியெல்லாம் போதாதா? ஆடு கோழி பன்றி என்று முக்காவல் கொடுக்கிறார்களே, அது உங்களுக்கு போதாதா?
தங்கா? உன்னுடைய அக்கறை தவறு செய்து விட்டேன் தங்கா. அது மட்டும் இல்லாமல் என்னை கட்டி பிடித்து முத்து விட்டவனை காமாட்சியை தீர்க்க வேண்டும் என்று.
அண்ணா, என்ன இது விளையாட்டு? இது நீ பார்ப்பதா? அண்ணா, ஒரு மானிடன் ஒரு தெய்வத்துடன் ஒண்ணு சேருவதா? இது நடக்கலாமா? நடக்கத்தான் விடலாமா? என்ன அது வேடிக்கை, என்ன வேடிக்கை? அண்ணா விளம்புங்கள்.
தங்கா, உன் இந்த நிலைமைக்கு காரணம் என்னவென்று புரிகின்றதா?
என்னன்னா?
அன்றொரு நாள் கைலாயத்திலே என்ன நடந்தது? உனக்கும் உன் கணவருக்கு வாக்குவாதம் ஏற்பட்டது அல்லவா?
ஆமாண்ணா.
என்னவென்று, ஆண் வர்க்கம் தான் சிறந்ததா அல்லது பெண் வர்க்கம் சிறந்ததா என்று இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த வாக்குவாதத்திலே இருவருக்கும் போட்டி ஏற்பட்டு இந்த போட்டியிலே நீ தோல்வி அடைந்தாய். தோல்வி அடைந்த பின்பு நீ பூலோகம் புறப்படும் பொழுது உன்னுடைய பாதத்தில் இருக்கும் தண்ட சலங்கானது உடைந்து அதிலிருந்து 7 முத்துக்கள் 7 இடத்திலே சிதறி விழுந்தன. அந்த 7 முத்துக்களும் 7 கன்னிகளாக போக வேண்டும் என அன்றே சாபம் கொடுத்து விட்டார் உன்னுடைய கணவர். அது மட்டும் இல்லாமல் முதல் முத்து விழுந்த இடத்திலே முட்டத்தூர் என்ற கிராமத்தில் நீ செல்லியாக அவதாரம் எடுக்க வேண்டும். செல்லியாக அவதாரம் எடுத்து ஒரு மாநிலத்திலே கேட்கக்கூடாத வரத்தினை கேட்டு அவனும் கொடுக்க கூடாத வழியினை கொடுத்து படாத துன்பங்களையும் அவமானங்களையும் பட வேண்டும் என்று அன்றே சாபம் கொடுத்து விட்டார். அன்று கொடுத்த சாபம் தான் தங்கா எனக்கு ஒன்று நிற்கின்றது தாங்கி.
அண்ணா, பெண் புத்தி பெண் புத்தி என்று உரைப்பார்கள் அண்ணா. உன்னுடைய தங்கச்சி நான் உணர்ந்து விட்டேன் அண்ணா. இனிமேல அந்த தவறு நான் செய்ய மாட்டேன்னா. உன்னுடைய தங்கச்சி நீ தானே காப்பாற்ற வேண்டும் அண்ணா.
உன்னை என்னால் காப்பாற்ற முடியாது
அண்ணா சொல்லாதீங்கள் அண்ணா, அவள் கர்வம் தான் அடங்கி விட்டது.
ஏன் முடியாது? இத பாருங்கள் அண்ணா, ஆண்டவன் கொடுத்த சாபம் போலவே 7 கன்னிகள் நாங்கள் 7 இடத்தில் உருவாகினோம். இத பாருங்கள், ஏதோ தெரியாமல் அறியாமல் பேசிவிட்டால் கணவனை எதிர்த்து, அதற்காக ஆணுக்கு கட்டுப்பட்டுத்தான் இருக்க வேண்டும் என்பதற்காக சாபத்தின் பிரகாரம் இவள் இத்தனை காலமாக கட்டுப்பட்டு அடிவுதைப்பட்டுதானே இருந்தால் அவள் தெரிந்து விட்டாள் அண்ணா, மனம் தெரிந்து விட்டாள்.
இது ஒரு எடுத்துக்காட்டாவே இருக்கட்டும் அண்ணா.
போதும் உங்கள் விளையாட்டு, அவளை காப்பாற்றுங்கள். முடியாது என்று உரைக்க வேண்டாம்.
உன்னை விட்ட யாரும் இல்லை அண்ணா, சகோதரி நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும்.
தங்கா. உன் இந்த நிலைமை உனக்கு மட்டுமல்ல, பாமர மக்கள் யாவருக்கும் இந்த நிலைமைதான் ஏற்படும். கணவன் வார்த்தைக்கு பெண்கள் அனைவரும் கட்டுப்பட்டுதான் இருக்க வேண்டும். ஆனால் கட்டாயமாக கட்டுப்பட்டு இருக்கக்கூடாது என்பதில்லை.
அப்படியே ஆகட்டும்ண்ணா.
தங்கா, உன்னை காப்பாற்ற முடியாது.
அண்ணா.
எதனால் உரைக்கின்றேன் என்று தெரியுமா?
என்னன்னா
அந்த சந்திரசேகனார் நயினார் இருக்கிறாரே, அவனுடைய கரத்திலே ஒரு மந்திர கோலினை வைத்திருக்கிறான். அந்த மந்திர கோலுக்கு கட்டுப்பட்டவள் செல்லி ஆவாள்.
ஆமாண்ணா.
அது அவன் கரத்தில் இருக்கும் வரை தங்க செல்லியை என்னால் காப்பாற்றவே முடியாது.
அண்ணா, அந்த மந்திரக்கோலை உங்களால் எடுக்க முடியாதா? எத்தனை அரக்கர்களை அழித்தீர்கள், இந்த மாநிலனை உன்னால் அழிக்க முடியாதா? ஏன் முடியாது? மாய கண்ணா, உங்க கண்களால் ஒரு முறை மந்திரக்கோலை பார்த்தால் போதும், அந்த மந்திரக்கோள் காணாமல் போய்விடும்.
மாயாஜல கண்ணன், காந்தரவ சக்தி அளவா இருக்கிறது கண்ணுல.
அப்படியா தங்கா? தங்கையின் பாசம் அனைவருக்கும் தான் துடிக்கின்றது. தங்க செல்லியை காப்பாற்ற நான் ஏதாவது ஒரு வழி செய்கின்றேன்.
அவனை மடக்கு.
நீங்கள் செய்துதான் ஆக வேண்டும்.
அதோ பார்த்திருக்கிறா, ஒரு ஆலயம் தெரிகின்றது.
ஆமா,
அந்த ஆலயத்தின் பின்புறம் சென்று நீங்கள் அனைவரும் அமர்ந்திருங்கள். நான் கஞ்சாடி காட்டுகிறேன். அப்பொழுது வந்து அந்த மாநில அழைத்து விடலாம். தங்கா,
அப்படியே ஆகட்டும்.
ஆகட்டும் அண்ணா.
புறப்படுங்கள். என் தங்கையை காப்பாற்ற வேண்டும். இப்பொழுது நான் என்ன செய்வது? ஆம், ஒரு வழி பிறந்து விட்டது. கருடா, கருடா, என் தங்கையுடன் ஒன்று சேர்வதற்காக அங்க சந்திரசேகர நயினார் இன்றைய தினம் அதோ பார் நதிக்கரைக்கு செல்லுகின்றான் நீராட. அவன் கரையின் மீதுதான் மந்திர கோலினை வைத்திருப்பான். அவனுக்கே தெரியாமல் அந்த மந்திர கோலினை கைப்பற்றி வர வேண்டும். கருடா, புறப்பட்டு வா.
7 நாள் கழித்து 8 நாள் வந்தால் கட்டெடுத்து முத்தத்தை கொடுத்து காமத்தை தீர்த்து வைக்கிறேன் உரைத்து சென்றான் செல்லியும். நேற்றோடு 7 நாள் முடிவடைந்தது. இன்றோ 8 நாள் ஆரம்பம். செல்லியை சந்திக்க வேண்டும், கேட்டு அழைக்க வேண்டும், முத்தத்தை கொடுக்க வேண்டுமே. ஆனால் உடல் அனைத்தும் அசத்தமாக உள்ளது. ஆகிறார் அதை தெரியும் நதிக்கரைக்கு சென்று நீராடி விட்டு பிறகு சந்திக்கிறேன் செல்லியை. மந்திரக்கோள் கரம் இருக்கிறது, கரத்தில் வைத்துக் கொண்டு எப்படி நீராடுவது? ஆகினால் மந்திர கோலை கரமதை வைத்துவிட்டு நீராடிவிட்டு பிறகு எடுத்துக் கொள்கிறேன்.
குறை ஒன்றும் இல்லை மலைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா.
அடே சந்திரசேகர நயினார், இந்த மந்திர கோலினை வைத்துதானே என் தங்கையை ஆட்சி செய்து கொண்டு வருகிறாய். இப்பொழுது பார் உன் நிலைமை என்ன ஆக போகின்றது.
திரையின் பின் நிற்கின்றான் கண்ணா, திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா.
சென்றேன் நதிக்கரைக்கு நீராடி விட்டு வந்துவிட்டேன். செல்லியை சந்திக்க வேண்டும், கட்டி அணைக்க வேண்டும், மொத்தத்தை உடைக்க வேண்டும், கோபத்தை தீர்த்துக் கொள்ள வேண்டும். செல்லை செல்லே, நீ உரைத்த விளையாடும் 7 நாள் கழித்து 8வது நாள் உன்னை காண வேண்டும்.
சந்திரசேகர் நயினார்,
கட்டி தருவதற்காக உன்னை தேடி நாடி வந்தது.
சந்திரசேகர் நயினார், 7 நாள் கழித்து 8வது நாள் வந்திருக்கிறாய்.
செல்லே, உண்மை
என்னை கட்டி பிடித்து முத்தம் கொடுத்துடைய காமாசை தீர்க்க வேண்டும் என்று வந்திருக்கிறாய்.
உண்மை.
உன்னுடைய ஆசை நான் தீர்க்கிறேன்.
அப்படியா?
இப்போது எப்படி இருக்கின்றேன்?
இப்போது எப்படி எந்த நிலையை காட்சியளிக்கிறாய்?
இணைந்த மேலோடு இருக்கின்றேன். வா
உலகாலும் நாயகி அவதாரம் 1008 சிறப்பு 108ஆக விளங்கி ஒவ்வொரு இடத்திற்கு ஒவ்வொரு பெயர். மேல் மலையூர் அங்காள பரமேஸ்வரி, மேல் மருவத்தூர் ஆதிபரா சக்தி, காஞ்சினை காமாட்சி, மதுரை மீனாட்சி, முத்துமாரி, தண்டுமாரி, புத்துமாரி என்று எத்தனையோ நாமதை விடுத்தவர். அப்படி 7 அவதாரத்தில் தலையை சதுரம் விளங்கக்கூடிய செல்லியாகப்பட்டவர் இந்த சந்திரசேகர நாயனார் வருகைக்காக வழி மீது விடுவித்து காத்தோடு மட்டுமல்லாமல் இப்போது பிறந்த மேனியோடு உடலில் ஆடை இல்லாமல் நிறுவனமாக காட்சியளிக்கிறார். அந்த காட்சியை காண்பதற்கு என் கண்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். கரங்கள் துடிக்கிறது. ஏனென்றால் ஒரு மானிடன் ஒரு மானிட பெண்ணோடு ஒன்று சேர்வார், ஒரு தெய்வம் தெய்வத்தோடு ஒன்று சேர்வார்கள். இருந்த பொழுதிலும் இந்த உலகத்திலே யாரும் செய்யக்கூடாத செயல் ஒரு மானிடன் ஒரு தெய்வத்தோடு ஒன்று சேர போகிறேன். கட்டடிச்சு முத்து
மூஞ்ச பாக்கலாம் பாத்தீங்கன்னா மூஞ்ச மூட போறேன். உனக்கு எப்படிடா எப்படிடா?
தங்கா, உன் தங்கைகளுக்கு அளித்த சாபத்தை வேறு யாராலும் திரும்ப பெற முடியாது தங்கா.
அண்ணா, அண்ணா, நான் கொடுத்த சாபத்தை நானே பெற்றுக் கொள்கிறேன். ஓம் சக்தி.
தங்கா செல்லி, அந்த மாநில உடலை அழுத்தி இருபுறமாக கிழித்து மேல்புறம் நோக்கி வீசி எறிந்தால் மேல்சேரி என்றும், கீழ்புறமாக நோக்கி வீசி எறிந்தால் கீழ்ச்சேரி என்றும் பெயர் விளங்கட்டும் தங்கா.
அண்ணா, அப்படியே ஆகட்டும் அண்ணா.
தங்கா, அது மட்டுமில்லை, இந்த முட்டத்தூர் கிராமத்திலே உனக்கு ஒரு ஆலயத்தினை அமைக்க வேண்டும் தங்கா.
அண்ணா, எனக்கு ஆலயம் ஒன்று அமைத்தா ஊரு கிராமத்தில் வேண்டாம் அண்ணா.
பிறகு
ஏரி கோடியில ஒரு ஒதுக்கு புறமாக ஆலயத்தை அமைக்க வேண்டும். நான் பட்ட துன்பம் துயரம் எல்லாம் போதும் அண்ணா. அந்த அரக்கினுடைய பூத உடலை இரண்டதாக கிழித்து மேல் நோக்கி வீசி எறிந்தால் மேல்சேரி என்றும், கீழ் நோக்கி வீசி எறிந்தால் கீழ்ச்சேரி என்றும், இரண்டு சேரி மக்களும் ஒன்று சேர்ந்து தாய் வீட்டு சேதமாக எனக்கு திருவிழா செய்தாதான் என்னுடைய ரதமாக்கப்பட்டது புறப்படும்.
ஆகட்டும்.
அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஆலயத்துக்கு முன்பதாக அந்த அரக்கினுடைய சிலை வைக்க வேண்டும்.
எதற்காக
சில காலங்களோடு கடுமையாக வாழ்ந்து கொண்டு வந்தல்லவா, அதனால நான் என்னை நாடி வர பக்தர்கள் அனைவரும் என்னை வணங்க வேண்டும், அவனை நிந்திக்க வேண்டும்.
நீ கேட்டவாறே வரமளித்தேன் தங்கா.
ஆகட்டும்.
பெரியவர்களே, இதுகாரம்.